அரிசி எடுத்து போட்டால் தலைப்புலன்னு கொதிச்சு பொங்க சோறு ஆகுதுங்கிறான், கண்ணால் காட்டுறான். நீங்கள் நம்பாமல் என்ன பண்ணுவீங்க? உளுந்து உளுந்து கும்பிட்டு அவன்கிட்ட ஒரு 10 பைசா தாயத்தை வாங்கி 300 ரூபா கொடுத்துட்டு வாங்கிட்டு வரதான் போறீங்க. பச்சை தண்ணியில் சோறு வேணுமா அப்படின்னா இதுக்கடா சிலிண்டர் 900 ரூபான்னு கேட்குறமா யாருக்காவது? சிலிண்டருக்கு 900 ரூபா மானியம் இல்லைங்கிறான் நரேந்திர மோடி வேற. முந்தானால ஒருத்தர் எங்கள் ஊரில் பேசுகிறாரு, எங்கள் ஊர் வெளிநாட்டிலேருந்து. என்னய்யா உங்கள் ஊர் பிரதமர் எப்போ பார்த்தாலும் எங்கள் ஊர்லேயே இருக்கிறாரு, அவர் பாட்டுக்கு சிலையை பார்த்து கும்பிட்றாரு, அங்கேருந்து போட்டோ எடுக்கிறாரு, இங்கே உங்கள் ஊருக்கு வரவே மாட்டாரான்னு கேட்குறாங்க. நாடு நாடா நாடோடி மன்னனுமா போயிட்டு இருக்காரு. சிலிண்டர் மானியம் இல்லைன்ட்டார். இப்போ பச்சை தண்ணியில் எப்படி சோறு வேகுங்கிறத நீங்கள் அறிவியல் கண்ணோட்டத்தோட யோசிங்க. முடியலன்னா ஒரு அறிவியல்வாதியை போய் கேளுங்க. இன்னைக்கு அறிவியல்வாதியில அப்படி தான் இருக்கிறான், அது வேற விஷயம். ஃபிசிக்ஸ் படித்தவன் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் போய் சிவன் கோயிலில் சிறப்பு தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அது அறிவியல் படித்தான வழி அவனுக்கு அறிவில்லை என்பது நிதர்சனம். அப்போ இப்போ ஏன் வேவுது பச்சை தண்ணியில் எப்படி வேவுது செஞ்சு காட்டினான்னா ஒன்றும் கிடையாது நண்பர்களே. ஒரு கிளாஸில் ஒரு கொட்டாங்குச்சியில் தண்ணியை ஊற்றிட்டு அரிசியில் கொஞ்சம் சுண்ணாம்பு காலவாயிலிருந்து ரா மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்து 1:1 கலக்கில் ரெண்டும் ஒன்றா போட்டால் சோறு கொதிக்கும். பொங்கிரும் பிண்டமாக பிடிச்சி வச்சு மந்திரம் போகிறோம். 7000 ரூபா காசு வாங்கிட்டாங்க. இது ஒரு எவ்வளோ பெரிய ஏமாத்து வேலை. முட்டையை அப்படியே காட்டினா பறந்து போகுதே, அதை பார்த்து நீங்கள் அவன்கிட்ட மண்டிடுற சூழ்நிலை இருக்கா இல்லையா? அவன் சொல்கிறதெல்லாம் கேட்குறீங்களா இல்லையா? பாம்பாட்டி வித்துக்கார ரெண்டு காலையும் நேராக வேணா ரெண்டு காலையும் நேராக பின்னாடி கையை கட்டுங்க, கட்டாதீங்கன்னா எடுத்துப்பாங்க. அவன் சொல்கிறதெல்லாம் கேட்பான். என்ன காரணம்னா அவன் கையில் அந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட அந்த மிரட்ட ஒரு அந்த பொருளெல்லாம் வச்சிருக்கனால நீங்கள் அதை பார்த்து பயப்படுறீங்க, வேற ஒன்றும் கிடையாது. முட்டை ஏன் பறக்குது? எப்படி பறக்க வைக்க முடியும்? நம்ம வீட்லேயும் தான் முட்டை இருக்குது, பறக்க வைக்க முடியுதா? முடியாது. இப்போ பாருங்க, நான் பறக்க வைக்கிறேன். உங்கள் ஊர்லேயும் இதே தான் முட்டை, எங்கள் ஊர்லேயும் இதே தான். என்ன அங்கேருந்து வாங்கிட்டு வரல, உங்கள் ஊர்லேருந்து வாங்கின முட்டை தான். பார்த்தீங்கன்னா அந்த பையில ஒன்றும் கிடையாது. இதுக்குள்ளே போடுறேன். உள்ளே போட்டாச்சா தம்பி? முட்டை இருக்கா உள்ள? முட்டை இருக்கா? முட்டை இருக்கா? சத்தம் கேட்குதா இல்லையா? முட்டை போட்டிருக்கேன் உள்ள. இங்கே பாருங்க, ஒரு மைய கொஞ்சம் தடவி ஒரு மந்திரத்தை போட்டோன்னா பாருங்க, உங்க பாக்கெட்ல வந்து உழு வைக்கிறப்ப ஜோரா ஒரு முறை கை தட்டுங்க. முட்டை வந்துருச்சு உங்க பாக்கெட்ல. யார் பாக்கெட்ல இருந்தா கொடுத்துருங்க. அப்புறம் ரத்த வாந்தி எடுத்துருச்சு, அது வந்துருச்சுன்னு என்கிட்ட வருத்தப்படக்கூடாது. யார்கிட்டயா இருந்தால் தயவு செய்து கொண்டு வந்து கொடுத்துருங்க. யார் கையில் இருக்கு? அங்கே பாரு, போட்டா பிடிக்கிற ஒரு பையில போய் விழுந்துருச்சு. போட்டா பிடிக்கிற ஒரு பையில போய் இங்கே போட்ட முட்டை விழுந்துருச்சு அப்படின்னு பாம்பாட்டி சொன்னால் நம்ம நம்ப போகிறோம், தாயத்து வாங்க போகிறோம், அவன் சொல்கிறதெல்லாம் கேட்க போகிறோம். இங்கே போட்ட முட்டை அங்கே எப்படி பறந்து போகும்? கொஞ்சம் கொஞ்சம் அறிவியலோட சிந்திங்க. ஒன்றுமே கிடையாது, ஏமாத்து வேலைங்கிறத நான் சொல்கிறேன்.
இதுக்குள்ள முட்டை போட்டது உண்மை, முட்டை அங்கே பறந்து போனது மட்டும்தான் பொய். இதுக்குள்ள போட்டது முட்டை அல்ல, முட்டை ஓடு. பாம்பாட்டி என்ன பண்ணுவான்னா ரெண்டு பக்கம் ஓட்டை போட்டு கருவை மட்டும் எடுத்துட்டு வெறும் ஓட்டை தான் போடுவான் உள்ள. ஏன் கீழே கொட்டலைன்னா பைக்குள்ள இன்னொரு பை இருக்கு, பைக்குள்ள இன்னொரு பை இருக்கிற காரணத்தினால இந்த பைக்குள்ள போய் அந்த ஓடுலாம் இருந்துக்குது. இருந்துக்குதா? இப்படிதான் உங்களை ஏமாத்து. அந்த முட்டையை நான் ஏற்கனவே அவர்கிட்ட கொடுத்து வச்சுட்டேன், சரியா? இந்த முட்டையை ஏற்கனவே நான் அது மாதிரி சொல்ல நீ கொண்டாந்து கொடுங்கன்னு கொடுத்து வச்சாச்சு. அப்போ முட்டை ஓடு போய் என்ன போடுறானா முட்டை போடுறான்னு தெரியாம நீங்க அவன்கிட்ட தாயத்து வாங்கி கட்டுவதும் அவன்கிட்ட விபூதி வாங்கி தலையில வச்சுக்க என்ன பிரயோஜனம்? எவ்வளோ பெரிய ஏமாத்து வேலை. எதை யோசிக்கிறீங்களா? யோசிங்க. எதையுமே ஏன் எதற்குன்னு கேள்விகள் பெரியார் பாணியில கேள்வி கேட்டீங்கன்னா அவன் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அவன்கிட்ட உண்மை இருந்தா தானே சொல்லுவான். அனைத்தும் ஏமாத்து வேலை. எதுக்கு உங்களை கைத்தட்ட சொன்னேன்னா, இத்தனை இந்த நிகழ்ச்சி கைத்தட்ட சொன்னேன்னா, இதுக்கு மட்டும் இது கைத்தட்ட சொன்னேன்னா, முட்டை ஓடு உடைக்கிற போது உங்க சத்தம் உங்களுக்கு கேட்டுறக்கூடாது, சரியா? முட்டை ஓடு நசுக்கும் போது சத்தம் கேட்டால் நீங்கள் ஏ உள்ள என்னமோ இருக்குன்னு சொல்லிடுவீங்க இல்லையா? அதுக்காக இதெல்லாம் அவனும் செய்வான். ஜோரா ஒரு முறை கை தட்டினா நம்மளால எதுக்குன்னு தெரியாம ஜேன்னு கை தட்டுவான். ரெண்டு காலையும் நேரம் வேணா ரெண்டு கால் நேரம் வச்சுக்கோ, ரெண்டு காலையும் விரிச்சு வேணா விரிச்சு வச்சு, உட்காருனா உட்காரு, ஏந்தினா ஏந்தி. இதே இந்த திருமணத்தில் நீங்கள் ஐயர் வந்து அவங்க தெரிஞ்சிருக்குமே, உட்காரும் பாரு, ஏந்திரும் பாரு, பொண்ணு மாப்பிள்ளை தோப்பு கோரணம் போடும் பாரு, எண்ணெய் எடுத்து அதில் ஊற்றும் பாரு, கடைசியாக ஒரு யூரியா சாக்கு நிறையா கட்டிட்டு வரோம். 5000 ரூபா தட்சணை, ஒரு மூட்டை நிறையா அரிசி, காய், கறி, உப்பு, புளி, மிளகா, பட்டு வேட்டி, பட்டு சட்டை. இப்போல்லாம் பொண்டாட்டிக்கு சேர்த்து எழுதுறான், மாமிக்கு ஒரு அவிக்க சேர்த்து வாங்கிட்டு போங்கன்னு எழுதுறாங்க. அந்த லிஸ்ட்டை வாங்கி பாருங்க, ஐயர் லிஸ்ட்டில். எதுக்கு? நம்ம வீட்டு திருமணத்தில் நம்மளை வளர்ப்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்த வளர்த்த பெரியோர்களை அழைத்து ஒரு திருமணம் நடத்தும். நமக்கு புரிஞ்ச மொழியில் நடத்தும். அவன் பேசுறது ஏதாவது உங்களுக்கு புரியுதா? திட்டுறான்னு கண்டீங்களா, வளர்த்துறான்னு கண்டீங்களா? என்ன தெரியும்? என்ன சொல்கிறான் கல்யாண மந்திரத்தில்? யார்கிட்ட கேட்டீங்களா? கேளுங்க, இங்கே வந்திருக்கவங்க சொல்லுவாங்க. அந்த கல்யாண மந்திரத்தில் என்ன எவ்வளோ அசிங்கப்படுத்துறான் நம்மளே அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டா நீ கூப்பிட மாட்டீங்க. போன வருடம் ஒரு பார்ப்பன பெண்ணுக்கு ஒரு புரோகிதை போய் திருமணம் பண்ணி வைக்கிறார். அதே மந்திரத்தை தான் சொல்றான். அந்த பொண்ணு பார்த்தா அவளுக்கு சமஸ்கிருதம் தெரியும், நிறுத்துறா அப்படின்ட்டா. மந்திரம் சொல்ற, நிறுத்து, நீ வெளியே போ, நீ சொன்னா தாலி கட்ட மாட்டேன். என்ன சொன்னான்னா, இந்த கன்னிகையை தேவர்களுக்கெல்லாம் மனைவியாக்கி, முக்கத்து முக்கோடி தேவர்களுக்கு மனைவியாக்கி, இந்த தாலியை எடுத்து கொடுக்குற புரோகிதர் எனக்கு மனைவியாக்கி, நாலாவதா இவனுக்கு தாராவாத்தி கொடுக்குறேன்னு சொல்லி அந்த மந்திரத்துல அவன் மொழியில சொல்றான். அதை பார்த்தா அந்த பொண்ணு சமஸ்கிருதம் தெரிஞ்ச காரணத்தினால எத்தனை பேரு கூட என்னை பொண்டாட்டி ஆக்கி நான் புருஷனுக்கு மனைவி ஆக்கிறேன்னு சொல்லி கல்யாணத்தை விட்டு ஏஞ்சிட்டேன். நம்மளுக்கு மொழி தெரியாதனால நல்லா சொல்லுங்க சாமி, நல்லா சொல்லுங்க சாமின்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் வெறப்பா சொல்லுங்க சாமி, உண்மையா பையன்.
ஆக நமக்கு புரிந்த மொழியில் இன்னைக்கு நடக்கிற திருமணம் பார்த்தீங்கன்னா சுத்தமான தமிழில் நம்மளுடைய சமூகத்துக்காக உழைக்கக்கூடிய தலைவர்கள்லாம் இங்கே வந்திருக்கிறாங்க. இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்கள் வீட்டில் நடத்துங்க. ஒரு கிரகப்பிரவேசம் நடத்தினா எதுக்கு இருக்கு, அதுக்கு என்ன சமயம்? என்னைக்காவது சிமெண்ட் தூக்கியிருக்கானா, என்னைக்காவது கலவை தூக்கியிருக்கானா, கல் தூக்கியிருக்கானா, இல்லை 1000 10,000 10லன்னு காசு கொடுத்துருக்கானா, இல்லை ஒரு நாள் தண்ணி பத்தலன்னு விட்டுருப்பானா? ஒன்றும் கிடையாது. எதுக்கும் உதவாத பாப்பானை கொண்டாந்து கடைசி நாளில் கிரகப்பிரவேசங்கிற பேரில் உள்ளே உட்கார வச்சுக்கிறோம். அதற்காக மண்ணு தூக்கியவர்களை, கல் தூக்கியவர்களை, எல்லாம் சுமந்தவர்களை வெளியில் நிற்க வச்சிடும். அவங்களுக்கெல்லாம் 100 ரூபா வெட்டி, இவனுக்கு 1000 ரூபாயில வெட்டி. உண்டா இல்லையா? இது நடக்குதா இல்லையா? எதுக்கு தீர்த்தத்தை வீடு பூரா தெளிக்கிறான்? பல்வேறு சாதிக்காரன் அந்த வீட்டை கட்டின நல்லா தீட்டா இருக்குன்னு சொல்லி தீர்த்தத்தை தெளிக்கிறான். நம்மளும் நல்லா தெளிக்குன்னு சொல்லி உழைப்பாளிகளை இது <clears throat> மானபங்கப்படுத்துறவன். அந்த வீடு கட்டுவதற்கு பாடுபட்ட உழைப்பாளிகளை தீட்டுன்னு சொல்லி அந்த இதெல்லாம் தெளிச்சோம்னா தீட்டு போயிடுன்னு சொல்லி மாட்டு மூத்திரத்தை தெளிக்கிறான். நம்மளும் நல்லா தெளிக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு 5000 ரூபா தட்சணை. கொத்தனாருக்கு அவ்வளோ தரமா ஒரு வேட்டு காடா வேட்டி 100 ரூபா காசு. அது போன்று நம்ம செய்கிற காரியங்களை உழைப்பாளர்களை விட்டுட்டு நம்மளை ஏச்சி பழைக்கிற ஒரு வயசுல சின்ன பையனா இருப்பான் ஐயரு, நம்ம ஊர்ல பெரியவராக இருப்பார், அவனை சாமியும்பார். பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஏன் சாமின்னு கூப்பிடணும் அவனை மட்டும்? தோழர் ஆறுமுகம், திராவிடர் கழகம் தாம்பரம் மாவட்டம் நிகழ்ச்சிக்காக 100 ரூபாய் நன்கொடை கொடுத்துருக்காரு, அவருக்கு வாழ்த்துக்கள். அது மாதிரி தோழர்களே, இது போன்ற சின்ன சின்ன அற்புத நிகழ்ச்சியை கண்டு நீங்க பிரமிக்காதீங்க. எல்லாமே ஏமாத்துவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நிகழ்ச்சி செய்ய போறேன். தண்ணி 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 விடுங்க.
அருமை நண்பர்களே, பிரமேனந்தாவும் சாய்பாபாவும் இத்தச்சோடு லிங்கத்தை எடுத்தாங்க வாயிலிருந்து. இத்தச்சோடு லிங்கத்தை பௌர்ணமிக்கு மட்டும்தான் எடுப்பாங்க. நான் தினைக்கும் டெய்லி ஒரு கோயில் பேப்பர் எடுக்க முடியும் என்னால். இத்தச்சோடு லிங்கத்தை பௌர்ணமி அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா எடுப்பார். அதுக்கு எல்லாரும் வந்து பெரிய பெரிய மந்திரிகளாக அந்த அவன் வாயிலிருந்து எடுக்கிற லிங்கத்துக்கு பூஜை போட்டு லட்ச லட்சமாக பணத்தை கொடுத்துட்டு போவான். இத்தச்சோடு லிங்கம் எடுத்தவனுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருந்தால் ஒரு கோயில் பேப்பர் வாயிலிருந்து எடுக்க நான் எவ்வளோ பெரிய சக்தி வேணும் நினச்சி பாருங்க. சாதாரண விஷயம். சாய்பாபா லிங்கம் எடுக்கிறத பார்த்தீங்கன்னா லிங்கம் எடுக்கிறதுக்கு முன்னதாக பக்கத்தில் இருக்கிட்ட கர்ச்சிப்பு வாங்குவார். கர்ச்சிப்பு வாங்கும், கர்ச்சிப்புக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம யோசிச்சோமா? பக்தி வந்தால் புத்தி போயிடுங்கிற நம்ம யோசிக்கல. கர்ச்சிப்புக்குள்ள லிங்கம் இருக்குது. இவர் வாயை தொடக்கிற மாதிரி நம்ம அப்படியே முக்கி முனைகி எடுக்கிற மாதிரி எடுக்கிறார். தொடச்சிட்டு வச்சுட்டார், வந்துடுது. நான் இப்போ பேப்பர் திங்கினேன், உண்மையான பேப்பர் தின்னா திங்க கிடையாது. பேப்பர் திங்கிற சாக்கில் ஒரு பேப்பர் ரோல் எடுத்து வாய்க்குள்ளே போட்டு இதே தான் அவன் செஞ்சது. அவன் லிங்கம் எடுத்தா சாமியார், பேப்பர் எடுத்தா ஆசாமியா? கொஞ்சம் யோசித்து பாருங்க தோழர்கள், எல்லாம் ஏமாத்துறான். தண்ணி கொடுங்க, இல்லை கொஞ்சம் கொடுங்க, அந்த இது கொடுங்க.
இந்தா இருக்கு பாப்பா, கொஞ்சம் தம்பி. இந்தா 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 தம்பி. இந்தா.